Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. புங்கம்பாடி கிராம ஊராட்சி gramasaba கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் குடியரசு நாளன்று நண்பகல் பதினோரு மணிக்கு நூறு நாள் பணித்தலை பொறுப்பாளராக இருந்த செல்வி அவர்களால் துவக்கப்பட்டு சென்னிமலை ஓவர்சீஸ் அதிகாரி ஒருவர் முன்னிலையில் நியாய விலைக்கடை விற்பனையாளர் பெண்மணி மட்டும் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் தீர்மான புத்தகம் படிக்கப்பட்டது. இந்நிலையில் பதினோரு முப்பது மணிக்கு மேல் புங்கம்பாடி கிராம பஞ்சாயத்து செயலாளராக இருக்கும் தற்போது பொறுப்பில் இருக்கும் கவுண்டச்சிபாளையம் கிராம பஞ்சாயத்து செயலாளர் குருசாமி அவர்கள் மற்றும் பதினோரு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஒவ்வொருவராக கலந்து கொள்ள தீர்மான புத்தகம் பற்றிய விளக்கங்கள் மக்களிடையே கலந்து பேசப்பட்டது. அப்போது சென்னிமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் வட்டார ஊராட்சி உயர் திரு தங்கமணி அவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். gramasaba கூட்டத்தில் வி பி அப்பாதுரை நகர் பகுதி அருகில் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் டெபாசிட் தொகை மூவாயிரத்தி நூறு கட்டி வருடங்கள் சில கடந்தும் குடிநீர் இணைப்பு கிடைக்காதது பெரும் வருத்தத்தை அளிக்கிறது. தனிநபர் ஒருவரின் தலையீட்டால் இதுநாள் வரை ஒரு சிலருக்கு குடிநீர் இணைப்பு கிடைக்காதது குறித்து புகார் மனு கொடுத்த நிலையில் சம்பந்தப்பட்ட செயலாளர் குருசாமி அவர்கள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் இன்னும் பத்து நாட்களில் குடிநீர் இணைப்பு வழங்குவதாக உறுதி கொடுத்துள்ளனர். அதற்கு மனு கொடுத்தவர்கள் பத்து நாட்களுக்குள் குடிநீர் இணைப்பு வழங்க முடிந்தால் கொடுங்கள், இல்லை என்றால் நாங்கள் கட்டியிருக்கும் டெபாசிட் பணத்தை இந்த காரணத்திற்காக எங்களால் உங்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்க முடியவில்லை என எழுதி சீல் வைத்து பணத்தை திருப்பி கொடுத்து விடுங்கள் என கேட்டதற்கு அவர்களும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். மேலும் அரவிளக்கு மேட்டுப்பாளையம் தோட்டப்பகுதியில் மண் ரோடுகளை தார் ரோடுகளாக போட மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ராக் மவுண்ட் சிட்டியில் குடிநீர் ஆபரேட்டர் முறையாக பணியில் அமர்த்தப்படாதது குறித்தும் குடிநீர் விநியோகம் நேரம் சரியானதாக இல்லாததால் திருத்தி அமைக்கவும் பஞ்சாயத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலத்தை பொதுப்படையாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மனு கொடுக்கப்பட்டது. மேலும் வி பி அப்பாதுரை நகரில் நில அளவியல் கால்பாதை ஆக்கிரமிப்பு, பூங்கா இடம் ஆக்கிரமிப்பு, விளையாட்டு மைதானம் காணாமல் போனது. இது குறித்து மற்றும் முப்பது இருபத்தி மூன்று இருபது அடி மண் ரோடு ஆக்கிரமிப்பில் உள்ளது. மண் ரோடும் குண்டு குழியுமாக புல் புதரும் மண்டி கிடக்கிறது. மின் விளக்கு வசதியின்மை குறித்தும் கழிவுநீர் வசதியின்மை குறித்தும் இதனால் தீராத நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. gramasaba கூட்டத்தில் விளக்கமாக ஆதாரத்தோடு விளக்கமாக எடுத்து சொல்லப்பட்டு தீர்வு காண வழி கேட்ட கேட்கப்பட்டுள்ளதாக தார் ரோடு போட்டு தர வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது.
வி பி அப்பாதுரை நகர் உள்ள இருபதாயிரம் சதுரடி பஞ்சாயத்து இடத்தில் மக்களுக்கு பயன்படும் உபயோகமான நடவடிக்கையை மேற்கொள்ள ஒரு திட்டத்தினை ஏற்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் ஊனமுற்றோர் திட்டம் சலுகை பற்றியும் ஆதார் அட்டை இல்லாதவர்கள் ஆதார் அட்டை பெற அதன் வழி முறை பற்றியும் விவாதிக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குறித்து விவாதிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக கூட்டம் நடக்கும் இடத்தில் பார்வைக்கு மரத்தில் ஓர் பேனரில் கட்டப்பட்டு தொங்கப்பட்டு விட்டு இருந்தது. கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை பார்வைக்கு வைக்கப்படவில்லை. காரணம் கேட்டதற்கு அதற்கு அவசியம் இல்லாததால் கணக்கு புத்தகங்கள் gramasaba கூட்டத்திற்கு கொண்டு வரவில்லை எனவும் ஒப்புதல் பெற அவசியம் இல்லை எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரி கூறியதால் திரும்ப பேச முடியாமல் மக்கள் வாய் அடைத்து நின்றனர். மக்கள் திட்டமிடல் இயக்கம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு ஒப்புதல் பெறுதல் குறித்தும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை கடந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதிக்கப்படவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு பணிகள் தேர்வு செய்தல் குறித்து விவாதிக்கவும் gramasaba கூட்டம் முடிவடையும் வரை எவ்வித கருத்துகளும் மக்களிடையே கலந்து ஆலோசிக்காமலேயே தீர்மானம் செய்த திட்டமிடாமலேயே gramasaba கூட்டம் முழுமையை பெறாமல் நிறைவுற்றது. மாவட்ட தலைமைச் செய்தியாளர் கார்த்திக்.
பொண்ணுன்னு அது வந்து கெட்ட
ஆனா வந்து இன்னை வரலும் யாரும் இல்லாதவங்களுக்கு இந்த புங்கம்பாடி பஞ்சாயத்து வரலும் இன்னை வரலும் எந்த இதுவும் செஞ்சதும் கிடையாது. நிறைய பேர் இருக்காங்க. நானே இவர்கிட்ட போய் கேட்டும் இருக்கேன்.
சரி சரி.
எத்தனையோ புறம்போக்கு இடம் இருக்கு, எல்லாமே இருக்கு, மக்களுக்கு பார்த்து கொடுங்க, பண்ணி கொடுங்க.
ம்
அவரும் இன்னை வரலும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. இதெல்லாம் வந்து நிறைய வந்து இன்னைக்கு இன்னைக்கு நாங்க கேட்கிற கேள்விக்கு நீங்களா உட்கார்ந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பதில் சொல்றீங்க.
ம்
நான் இன்னி வரலும் எதுவும் கிடையாது, பதில் கிடையாது.
அது விடுங்க, நடந்ததை விட்டுருங்க.
சரிங்களா?
இனிமேல் நடக்கிறதெல்லாம் நல்ல முறை செய்வோம்.
இல்ல அதான் நல்ல முறையா செய்யறோம் அப்படிங்கறதுக்காக வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம்.
ம் கரெக்ட்.
சரிங்களா?
ம்
அப்போ இப்போ இங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறீங்க.
ம்
எத்தனை எத்தனை யாரை எங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு இருக்கா?
இல்ல, அதுதான் நீங்க தான் சொல்லணும். மக்கள் நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும்.
அது இல்ல.
எங்களுக்கு தெரியாதுல்ல அது.
இப்போ ஒரு ஒரு கிராமம் எடுத்துட்டா எத்தனை குழு இருக்கணும் உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்
எத்தனை குழு இருக்கணும் இந்த கிராமத்துல, எத்தனை குழு இருக்கு நீங்க சொல்லுங்க. அப் டு டேட் இருக்கா? முத அப்டேட் இருக்கா? நம்ம கிராமத்தை பத்தி, புங்கம்பாடி கிராமத்தை பத்தி அப்டேட் இருக்கா?
அது எல்லாம் ஆஃபீஸ் இருக்குங்க. அதெல்லாம் எல்லாம் இருக்காது.
இல்லையே. நீங்க ஆன்லைன் ஓபன் பண்ணி பாருங்க, கிடையாது.
சரி சரி இருக்கு பாத்துக்கலாம்.
பொருள் எட்டு, தூய்மை பாரத இயக்கம் ஊரக திட்டம். தூய்மை பாரத இயக்கம் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள கிராம ஊராட்சிகளில் திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற
இதுல என்னன்னாங்க இது ஏங்க ஒரு நிமிஷம், இந்த சப்ஜெக்ட் என்னன்னாங்க, ப- பன்னெண்டாயிரம் தமிழ்நாடு ஃபுல்லாக பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது பஞ்சாயத்து இருக்குங்க. அதில் வெளியில போய் மலம் கழிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வீடு வீடாக டாய்லெட் எல்லாம் கட்டி கொடுத்தாங்க. அந்த மாதிரி இல்லாத வீடு இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுங்க. டாய்லெட் கட்டி கொடுக்கறதுக்கு பன்னெண்டாயிரம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அது இப்போ நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஸ்கீம் கேட்டா வரலன்றாங்க.
அந்த மாதிரி இருந்தாலும் சொல்லுங்க, செஞ்சுக்கலாம்.
கேட்டாங்க.
எப்போ எப்போ கேட்டீங்க?
நான் கேட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி.
சரி சரி சரி. அந்த மாதிரி இருந்தாலும் இப்போ கேட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் கூட நிறைய பப்ளிக் டாய்லெட்டே கேட்டிருக்கிறாங்க.
இப்ப ஸ்கீம் வருதுங்களா? இப்ப ஸ்கீம் வருதுங்களா?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஸ்கீம் வந்ததுன்னா சொல்லுவாங்க.
வருது வருது வருது, கட்டாயம் வருது.
அப்ப சொல்றோம், நீங்க சொல்லுங்க.
ஒரு ரொம்ப புரியுது.
ஜல் ஜீவன் இயக்கத்தில் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம அஹ், குடிநீர் கட்டமை உட்கட்டமைப்பு பணிகள் பத்து சதவீதம்
இது ஏற்கனவே இந்த ஸ்கீம் நம்ம பஞ்சாயத்துல எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜல் ஜீவனிங்கிற ஸ்கீம் வீடு வீடுக்கு கனெக்ஷன் கொடுத்து எல்லா
சமூக
தண்ணி கிடைக்கலையே.
வீட்டுக்கும் முடிஞ்சிருச்சு. தண்ணி இன்னும் கிடைக்கல. அது வந்து வாட்டர் போர்டு மூலியமா பேசியிருக்கிறாங்க.
இல்ல தண்ணி கிடைக்கலைன்னா இன்னும் வந்து குடு கிடையாது.
கனெக்ஷன் கொடுக்காது இருக்குங்களா?
பணம் கட்டி கொடுக்கலீங்களாமா?
அது ஒண்ணு மாதிரி வேற ஏதாச்சும் இருந்தா அந்த மாதிரி இருந்தா சொல்லுங்க.
இல்ல இருக்கு, நாலஞ்சு கனெக்ஷன் கிடைக்க இருக்கு.
அந்த மாதிரி இருந்தா சொல்லுங்க.
அங்கே நாலு அஞ்சு கணேசனு தண்ணி கொடுக்குறீங்க.
அது எப்படி கொடுக்க முடிச்சுட்டாங்க நீங்க?
அன்னைக்கு அங்கே மீட்டிங் போட்டாப்ப வந்து ஒரு
அப்பா நகர்லையா?
அப்ப நீங்க தீர்மானத்துல
வாரத்தில் செஞ்சுட்டாரு அப்படின்னீங்க.
அங்கதான் அங்கதான் தண்ணி நிறைய இருக்குதுன்னு சொல்லி நேத்து கேள்விப்பட்டேன்.
எழுதணும்ல.
தண்ணி
இப்போ வந்து வேலை செஞ்சு ஏன் அந்த வேலையை நிறுத்திக்க நிறுத்தி
இல்ல, இப்ப இவங்க ரெண்டு வீட்டுக்கு மட்டும் போற விட மாட்டேங்கிறாங்க தண்ணி.
ஓ அப்படி இருக்கா?
தண்ணி
இப்ப நீங்க
அது சாமான் எல்லாம் கொண்டாந்து போட்டிருக்குது.
நம்பர் ஒருத்தர் விட மாட்டேங்கிறாங்க. மத்தவங்க பிரச்சனை இல்ல.
அது நீங்க தீர்மானத்துல எழுதணும்ல. இப்படி வந்து பிரச்சனை இருக்குன்னு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தான் நாங்களாவது கலெக்டரேட்ல போய் நாங்க பேச முடியும்
இல்ல இல்ல, அது நீங்க சொன்னீங்கன்னா நாங்களே அதுக்கு பண்ணுவோம். நீங்க விண்ணப்பமா
அந்த ரெண்டு வீட்டுக்கு தண்ணி விட மாட்டேங்கிறாங்க.
இல்லையா?
கொடுத்துருங்க.
இப்போ வந்து கொஞ்சம் தொட்டியாக கட்டி கட்டி விட்டுருக்குது, சாமான் எல்லாம் கொண்டாந்து போட்டிருக்குது.
நீங்க என்ன பண்றீங்கன்னாங்க, ஏங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா எந்தெந்த வீட்டுக்கு தண்ணி இன்னும் கனெக்ஷன் கொடுக்காத அந்த விண்ணப்பம் எழுதி கொடுத்துருங்க எனக்கு.
அதை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க முந்தா நாள்.
ம்
நாங்க வீடியோ மூலியமா வச்சு கலெக்டர் பேசி அல்லது இங்க பிரச்சனை தீர்த்து போகணும், இங்க தீர்த்துக்கலாம்.
ம் எப்படி தீர்க்கணும்?
ஒன்னா நம்ம நம்மளால தீர்க்க முடியுமா முடியும்னா நாம இங்க தீர்த்துக்கலாங்க. இல்ல முடியாது அப்படிங்கிற பட்சத்துல வீடியோ கலெக்டரேட்ல வச்சு தான் மாத்தி.
நீங்க என்ன பண்றீங்க?
ம்
இப்போ பறைக்கிறீங்க. அந்த இன்னொரு ஆள் வந்து சொன்னாக்கா அந்த நிறுத்திடுறீங்க. ஏன் உங்க உங்களால அதை எடுத்து செய்ய முடியாது?
அப்படியெல்லாம் இல்லை, இங்க நிறுத்த விட மாட்டாங்க. அப்படியெல்லாம் நிறுத்த மாட்டாங்க.
இப்போ அந்த முந்தா நாள் நிறுத்தி இருக்கிறாங்க.
எதுங்க
அப்படிதான் நிறுத்திட்டு இருக்கிறீங்க.
ஏங்க முன்ன பறக்கிற வண்டி வந்து நிறுத்திட்டாங்க.
அந்த டெண்டரை விட்டு வேலை செஞ்சது தானேங்க, அதெல்லாம் நிறுத்த மாட்டாங்க.
இப்போ வர
அது கட்டாயம் செஞ்சிருவாங்க,
எப்போ செய்யறது?
அந்த ரெண்டு வீட்டுக்கு தண்ணி வர மாட்டேங்குது.
கட்டாயம் செஞ்சிருவாங்க. இப்பதான் வந்து டெண்டரை விட்டு வேலை நேற்று வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இப்போ ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்ன அங்கே பஞ்சாயத்து பண்ணீங்க, ஒரு வாரத்துல செய்யறேங்கிறீங்க.
வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க, அது கட்டாயம் நிக்காது, கவலைப்படாதீங்க.
இல்ல டெண்டர் விட்டு எப்படி ஆரம்பிச்சிருந்தாங்கிறீங்க? இப்ப கனெக்ஷன்ஸ்க்கே கிட்டத்தட்ட நாலு நாலு ஒன்பது லட்சம் ரூபாய் கொடுத்தாச்சு.
இல்லைங்க, அது தண்ணி தண்ணி டேங்க் வைக்குதுங்க. ஓ பிரச்சனை என்னன்னாங்க,
இல்ல அமௌண்ட் எல்லாமே நீங்க கொடுத்துட்டீங்க. டெண்டர் கொடுத்துட்டு கனெக்ஷனுக்கு உண்டான பணம் எல்லாமே கொடுத்தாச்சு, ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு.
ஐயோ நீங்க கட்டுறதை கட்டிட்டீங்க, இப்ப நாங்க அது
இல்ல நீங்க கவர்மெண்ட் வந்து பணம் கொடுத்தாச்சு எல்லாத்துக்கும், டெண்டர்காரருக்கும் கொடுத்துட்டீங்க. ஒர்க் ஃபினிஷ் நீங்க கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டீங்க.
என்னங்க
இருக்கு.
என்னங்க? இல்ல என்ன சொல்லுங்க.
இல்ல, அமௌண்ட் எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
எந்த அமௌண்ட்?
அதாவது இந்த ஊருக்கு இவ்வளவு கனெக்ஷன் எல்லாம் கொடுத்தாச்சுன்னு ஜேஜேஎம்ல தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
அது வேறங்க, அது வேற. ஜேஜேஎம் வந்துங்க, அது வேற.
நான் அதைத்தான் பேசிட்டு இருக்கேன்.
இது இவங்களுக்கு ஜேஜேஎம்ல இருந்து அங்க தண்ணி கொடுக்க முடியாத பட்சத்துல வேற டேங்க் கட்டி.
இப்போ ஜேஜேஎம்ல தான் இவங்க பணம் கட்டியிருக்காங்க.
அதாம்மா, ஜேஜேஎம்ல டேப்புக்கான கனெக்ஷனுக்கு அவங்க பணம் கட்டியிருக்காங்க, அதுக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க.
ஐயோ அதுதாங்க.
அந்த டேப்புக்கு தண்ணி கொண்டு வர வந்து டேங்க் இப்போ தான் கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
டேங்கே கட்டலையா ஜேஜேஎம்ல?
எங்க கட்டுறாங்க? கட்டுறியா? கட்டினா வந்து ஆறாவது தடுத்தா அவங்க
ஆமா,
ஜேஜேஎம்க்கு இன்னும் டேங்கே கட்டலையா?
நிறுத்திடுறீங்க.
ஜேஜேஎம்ல கட்டுங்க, அவங்க ஏரியா கொடுக்கணுமில்லங்க தண்ணி.
எல்லா ஏரியா ஒண்ணுதானே, நாங்க எல்லாரும் ஒரே பக்கம் தானே இருக்கோம்.
ஒரே ஏரியா தாங்க. இப்ப அந்த டேங்க்ல அந்த டேங்க்ல இருந்து ஏதோ பிரச்சனை இருக்க மாட்டேன் தெரியுது.
நாங்க தண்ணி வாங்கிட்டோம்ல, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு தனிநபர் பிரச்சனையும் கூடாது, நீங்க ஏன் ஊர் பிரச்சனையும் கொண்டாடுறீங்க?
ரெண்டு வீடு தான் இருக்குது, வேற வீடு அதிகமா இல்ல.
இல்ல வீடு ரெண்டு வீடு தான் பார்த்துட்டு நானே போய் பார்த்தேன் நேர்ல.
ஏங்க ஒண்ணு கிடையாது.
பார்த்துட்டு ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சு வீட்டுக்கு தனியாக கனெக்ஷன் கொடுக்கலாம்னு நாங்கள் டெண்டர்லாம் விட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
அந்த ஒரு வீட்டுக்கு ஒரு டேங்க் வச்சிருக்கிறீங்க.
என்னங்க
அந்த கோயில் இருக்கிற வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு டேங்க் வச்சிருக்கிறீங்க.
ஒரு டேங்கில் அதுதான் உங்களுக்கு வச்சதுங்களாமா, அங்கே தண்ணி ஏற மாட்டேங்குது. இப்போ அது பிரச்சனையே அதுதான்.
அங்க தண்ணி ஏற எப்படி ஏறு?
அதனாலதான் நான் வந்து பார்த்துட்டு வேற இடத்துல போய் வச்சு உங்களுக்கு தண்ணி கொடுப்போம்.
சரி, எங்க எங்க லைன் வருதுல அதுலயே கொடுத்துட்டு போங்க. எங்க வீட்டுக்கு வருதுல்ல, அதையும் தனியா பிரிச்சு விட்டுருக்கீங்க.
அது பாக்குறேன், நாங்கள் வந்து பார்த்துட்டு அதுல முடியாத வச்சதுல தான்
அதே லைன்ல கொடுத்துட்டு போங்க. அதை தனியா பிரிச்சு விட்டுருக்கிறோமா அவங்க?
அதுதான் அந்த ஏரியா ஏதாவது பிரச்சனை விடுவாங்கன்னு தெரியும்.
எந்த ஏரியா பிரச்சனை?
அப்ப நீங்க ஓட்டு போட விட்டுருங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஓட்டு போடாத விட்டா பஞ்சாயத்துக்கு வராத விட்டா சரியா போயிடும்.
நீ ஓட்டு போடுறது அது வேணாங்க, அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு தண்ணி கொடுக்கறது பஞ்சாயத்து கவர்மெண்ட் இது.
இல்ல இல்ல, அந்த ஏரியாக்கார என்ன பிரச்சனை பண்றாங்க? நாங்களும் வீட்டுக்கு வரி கட்டுறோம், இருக்கிறவங்களும் இவங்களும் அதே வரி தான் கட்டுறாங்க.
ம் ம்
நாங்களும் அந்த கிராம பஞ்சாயத்துக்கு நாங்களும் ஆதீனக்காரரு, அவங்க எல்லாம் புதுசா வந்திருக்கிறவங்க.
அதான் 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 கரெக்டாக இன்னைக்கு புதுசாக வந்து இதை பன்னெண்டு பண்றாங்க.
அப்ப நீங்க அவங்கள மீறி எங்களுக்கு ஏன் அதே
எங்களுக்கு தண்ணி தான் பிரச்சனை, தண்ணி மட்டும் விட்டா போதும்.
அதுதாங்க உங்களுக்கு தண்ணி ரெடி பண்ணி தர்றாங்க. இன்னும் பத்து நாள் தண்ணி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி நல்ல என்ன ஒரு பத்து நாள் முடிச்சு
எவ்வளவு எவ்வளவு நல்லா பண்ணி கொடுக்குறீங்க? எவ்வளவு நல்லா பண்ணி
ரெண்டு வீட்டுக்கு தான் தண்ணி.
கொடுத்துருவாங்க. என்ன வேலை முடிச்சு ஆரம்பிச்சிட்டோம், வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க.
அங்க அவங்க மீட்டிங் போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் வர ஆரம்பிங்க.
பாத்தீங்களே இல்லையா? அங்க வேலை நடந்துட்டு இருக்கா இல்லையா?
அங்க வேலை நடக்கிறத வந்து வேண்டான்னு சொன்னா அப்ப ஜேசிபி வந்துடுறீங்க.
அப்படி இல்லை ஒருத்தர் வேண்டாம்னாலும் சொல்லி நிறுத்த மாட்டாங்க.
ஏன் நீங்க முறையா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க நிறுத்தி வச்சுக்க பண்ணலாம்ல?
அது கட்டாயம் வந்து இனிமேல் பிரச்சனை பண்ணா அப்படிதானே பண்ண போறோம்.
நீங்க வாங்க, இந்த தான் ஸ்டெப் எடுங்க, நாங்களும் வரோம்.
வர வர அது ஸ்டெப் பார்த்து சொன்னோடனே பார்த்து தான் வந்து அந்த ஏற்பாடு பண்ணி இருக்கிறோம்.
இல்ல நீங்க எடுங்க, நாங்களும் வரோம்.
ம் வாங்க, நீங்க வேணா வாங்க, உங்க சப்போர்ட் இருந்தா எங்களுக்கு போதும்.
யார் ஆப்போசிட் பண்றாங்களோ, இல்ல நீங்க யார் ஆப்போசிட் அவங்களோட பேர்ல எத்தனை கேஸ் கூட கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்குறோம், சரிங்களா?
வேற என்ன வேணும்? ம்
அதை வச்சு நீங்க போட்டு கொடுங்க, தண்ணி கொடுங்க.
ரைட் பண்ணிக்கலாம் விடுங்க.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
கட்டாயம்
நாலு பேர் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து
நாலு பேரும் ஒருத்தர் சொல்றதுக்கெல்லாம் இல்லைங்க, மக்களுக்கு திருப்தியை கொடுக்கணும்.
ஒரு ஆளு ஒரு ஆளுக்கு பயந்துட்டு தண்ணி கனெக்ஷன் கொடுக்கலன்னா இது என்ன அர்த்தம்?
கட்டாயம் ஏற்பாடு பண்ணிடுறோம்.
இப்ப பஞ்சாயத்துல அவ ஒருத்தன் தான் இருக்கிறானா? நாங்களே பஞ்ச பஞ்சாயத்து பணம் கட்டலையா?
இருங்க இருங்க, உங்களுக்கு தண்ணி கொடுக்க தான் ஏற்பாடு பண்ணி இருக்கிறேங்க.
அவங்களுக்கு அந்த சப்போத்தோட சம்மந்தமே இல்லை.
என்ன
எங்களுக்கு தெரியும், அவங்க
அப்போ அவங்களுக்குமே அந்த
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அவர் அவன்
சம்மந்தம்.
அப்பா அவருக்குமே சம்மந்தமே இல்லை, எங்களுக்குமே சம்மந்தம் இல்லை அதுல.
அரவணைக்கு மட்டும் கேள்விப்பட்டங்க, கேள்விப்பட்டங்க. நான் பாத்துக்கிறேன் உங்களுக்கு.
நீங்க அப்படித்தான் சொன்னீங்க. அங்க மீட்டிங் ஓடையில இன்னும்
ரெண்டு வீடுக்கு மட்டும் தண்ணி வர
இல்ல
நாலு நாள் வந்து செய்யறேன்.
மாட்டேங்குது. எல்லா வீட்டுக்கும் தண்ணி போகுது.
வந்த உடனே நான் வந்த உடனே இந்த மாசம் தான் வந்தேங்க. வந்த உடனே சொன்னாங்க தகவல், அதுக்கு உண்டான தண்ணி ஏற்பாடு பண்ணி
அவரு போயிட்டாரு, அவர் இல்ல.
புதுசா வந்துருக்குறாங்களா?
கொடுக்கறதுக்கு நாங்க டேங்க் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கிறோம்.
அப்ப எங்களுக்கு எங்களுக்கு வந்து பத்து நாளா தண்ணி ரெடி பண்ணி
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இல்ல வேணா நாங்க பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வருவோம்.
நீங்க வாங்க வாங்க, எது இருந்தாலும் வந்து தகவல் சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும்.
நீங்க பஞ்சாயத்து ஆபீஸ் போக வேண்டாம், கலெக்டர் ஆபீஸ்ல போய் அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு பத்து பேர் போய் உட்காந்துக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். பத்து
பொருள் பத்து. சிறுபாசன ஏரிகள் புதுப்பித்தல் குளித்தல் திட்டத்தின் விவரம்.
பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு எத்தனை தடவை போய்?
ரெண்டாயிரத்தி.
சொல்றது.